என்னையா சிப்ஸ் இது, கேவலமா இருக்கு. சினிமாவுக்கு வந்த போதை கும்பல், கேன்டீனில் ஏற்பட்ட மோதல், தியேட்டருக்குள் நடந்த ஆக்சன் காட்சிகள். திருப்பத்தூரில் பரபரப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடிக்கு அருகே உள்ள கச்சேரி சாலையில் திரையரங்கம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. வாணியம்பாடி பகுதியில் மிகவும் பிரபலமான இந்த திரையரங்கில் சினிமா படங்களை பார்ப்பதற்காக ஏராளமான பார்வையாளர்கள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் இந்த தியேட்டரில் சமீபத்தில் வெளியான அரண்மனை 4 மற்றும் கவின் நடித்த ஸ்டார் திரைப்படமும் ஒளிபரப்பப்படுகிறது. இதனால் இந்த தியேட்டரில் எப்போதும் மக்கள் கூட்டம் அதிகமாக காணப்படும். இந்த தியேட்டரில் கடந்த 12ஆம் தேதி இரவு காட்சி போடப்பட்டிருந்தது. அப்போது அங்கு வந்த 100க்கும் மேற்பட்ட சினிமா ரசிகர்கள் அந்த படங்களை கண்டு களித்தனர். இத்தகைய சூழலில் இந்த தியேட்டருக்கு வந்த கிரிசமுத்திரம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் மதுபோதையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது அந்த இளைஞர்கள் தியேட்டரில் இருந்தவர்களை படம் பார்க்க விடாமல் பின்னால் அமர்ந்து கொண்டு கூச்சலிட்டுக் கொண்டே இருந்தனர். இதையடுத்து அந்த திரைப்படத்தின் இடைவெளி நேரத்தில் போதையில் இருந்த இளைஞர்கள் கேன்டீனில் தின்பண்டங்கள் வாங்குவதற்காக வந்துள்ளனர். அப்போது அவர்கள் வாங்கிய சிப்ஸ் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் தூள் தூளாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் கோபமடைந்த இளைஞர்கள், என்னையா இது, காசு கொடுத்துதான பொருளை வாங்குறோம், நீங்க இப்படி மட்டமா கொடுத்தா நாங்க என்ன பண்றது என அங்கிருந்த தியேட்டர் ஊழியரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதற்கு அவர்கள் நீங்கள் வாங்கிய பொருளை மாற்றி கொடுப்பதாக கூறியுள்ளனர். ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாத அந்த போதை கும்பல் சம்பந்தப்பட்ட தியேட்டர் ஊழியர்களை தாக்கியுள்ளனர். அப்போது இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த சக ஊழியர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தகராறில் ஈடுபட்ட இளைஞர்களை சரமாரியாக தாக்கினர். அதே நேரத்தில் கேன்டீனில் நடந்த சண்டை காட்சிகள் சினிமா படத்தில் வரும் காட்சிகளையே மிஞ்சியது. மேலும் தியேட்டரில் நடந்த பிரச்சனைகளால் பொழுதுபோக்கிற்காக படத்தை காண வந்த பொதுமக்கள் நிம்மதியாக படம் பார்க்க முடியாமல் அச்சமடைந்தனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. இத்தகைய சூழலில் இது குறித்து தகவல் அறிந்த தியேட்டர் மேலாளர் உடனடியாக ஸ்பாட்டுக்கு வந்து மோதலில் ஈடுபட்ட இரு தரப்பினரையும் சமாதானம் செய்தார். இதற்கிடையில் போதை இளைஞர்களுடன் வந்த மற்ற இளைஞர்கள் தாங்கள் செய்தது தவறுதான் என ஒப்புக்கொண்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பி சென்றனர். இந்நிலையில் இது தொடர்பாக வீடியோ காட்சிகள் வெளியாகி பொதுமக்களிடையே அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் தியேட்டரில் நடந்த தாக்குதல் சம்பவத்திற்கு முக்கிய காரணம் அந்த இளைஞர்கள் போதையில் இருந்ததுதான் என சொல்லப்படுகிறது. வாணியம்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் கஞ்சா விற்பனையால் இளைஞர்களின் வாழ்க்கை சீரழிந்து வருவதால் அதனை உடனடியாக தடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.